எல்லோருக்கும் வணக்கம். லைஃப் காம் ஸ்கில்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். லைஃப் காம் ஸ்கில்ஸ் சேனலுடைய மிக மிக முக்கியமான நோக்கம் வந்து நம்முடைய கெரியர் மற்றும் வாழ்க்கையிலே வந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கான சின்ன சின்ன டிப்ஸ், எப்படி வாழ்க்கையிலே முன்னேறுவது, எப்படி ஒரு கெரியர் கோல் அச்சீவ் பண்ணுறது, எப்படி நல்ல வேலை தேடுவது, இப்படி பலவிதமான விஷயங்களை எடுத்து பேசுவது தான் இந்த சேனலுடைய மிக மிக முக்கியமான நோக்கம். அந்த விதத்தில் வந்து இன்றைக்கு ஒரு ஒரு வேலைக்கு போவதற்கு ஒரு ஆங்கிலம் புலமைங்கிறது மிகப்பெரிய அத்தியாவசியமாகிவிட்டது. English is very very powerful in terms of communication. அப்படின்னா ஆங்கிலம் வந்து ஒரு மிக மிக ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கருவி. ஒரு நம்ம நல்ல வேலை தேடுவதாகட்டும், நல்ல வேலைக்கு போய் போவதாகட்டும், அந்த வேலையில் வந்து முன்னேறுவதாகட்டும், நல்ல நல்ல கம்பெனிகளுக்கு போய் சேருவதாகட்டும், நம்முடைய தன்னம்பிக்கை பெரிய அளவிலே வளர வளருவதற்கு வந்து அந்த ஒரு லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து ஆயிரக்கணக்கான அல்லது நூற்றுக்கணக்கான இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு காலேஜ் வந்து டாப் இன்ஜினியரிங் காலேஜ்னு சொல்லலாம். மொத்தமாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து இன்ஜினியரிங் காலேஜஸ்லையும் எடுத்துட்டால் கூட அதுலேருந்து பாஸ் ஆகிற கிராஜுவேட்ஸ் நூறு பேர் அப்படிங்கிற ஒரு உதாரணம் எடுத்திங்கனாக்கா அந்த நூறில் வந்து பதினைந்து அல்லது இருபது பேர் தான் வந்து எம்ப்ளாயபிள் அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சர்வே சொல்லுது. அப்படின்னா என்னன்னாக்கா வந்து ஒரு கம்பெனி வந்து வேலை கொடுக்க தயாராக இருக்கிறது, ஆனால் அந்த வேலையை ஏற்றுக்கொள்ளும் திறமைகள், அந்த வேலைக்கு தேவையான ஒரு பேசிக் ஸ்கில்ஸ் வந்து இருக்கிறது வந்து நூற்றில் பதினைந்து பேர் அப்படிங்கிறது ஒரு மிக மிக அலார்மிங் சுச்சுவேஷன், அலார்மிங் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். கிட்டத்தட்ட யாருமே நம்ப முடியாத விஷயம். ஒரு சில கல்லூரிகளில் வந்து நூற்றுக்கு எட்டு, ஒரு கல்லூ ஒரு சில நல்ல கல்லூரிகள் வந்து நூற்றுக்கு பதினைந்து இருபது பேர். இதுதான் வந்து இன்றைக்கு வந்து எப்படி கம்பெனிகள் வந்து ஹையர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஒன்றுக்கான உதாரணம். அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் தான், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம என்ன இங்கிலீஷ் தெரிஞ்சால் என்ன ரொம்ப இது பண்ணுறான் அப்படின்னு பேசுகிறோம், அதாவது நிறைய மொழி தெரிஞ்சால் என்ன பந்தா காட்டுறான்னு சொல்கிறோம். அதில் விஷயம் இன்றைக்கு வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம வந்து நம்ம ஊர்லேயே வேலைங்கிறது கிட்டத்தட்ட இயலாக காரியமாகட்டும். நம்ம கோயம்புத்தூரில் இருக்கலாம், திருப்பூரில் இருக்கலாம், மதுரையில் இருக்கலாம், இல்லை கிராமங்களில் இருக்கலாம். நாம் வந்து சென்னைக்கோ இல்லை பெங்களூருக்கோ இல்லை கொச்சின் ட்ரிவாண்ட்ரம் அது போன்ற பெருநகரங்களுக்கு சென்று தான் வேலை தேட வேண்டும் என்ற நிலை வந்துவிட்டது. இப்போ நிறைய சின்ன சின்ன ஊரில் கூட ஐடி பார்க்ஸ்லாம் வருது, அதே போல் தொழிற்சாலைகள் வருகின்றன, ஆட்டோமொபைல் ஃபேக்ட்ரிஸ் வருது என்று சொன்னாலுமே கூட அந்த மாதிரி ஒரு ஒரு வேறு இடங்களுக்கு போய் பணியாற்றுவதற்கு மிக மிக முக்கியமான திறமை ஐடி மட்டுமல்ல, இங்கிலீஷ் கம்யூனிகேஷனுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி மேலே போய் நம்முடைய தாய்மொழி தமிழை தவிர பிற மொழிகளை கற்றுக்கொள்வதிலே வந்து ஒரு பேசிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது நல்லது. இதில் வந்து ஹிந்தி திணிப்புங்கிற பிரச்சனையெல்லாம் அரசியலுக்கு எடுத்துகிட்டு வரு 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 வருகிறோமே தவிர எந்த ஊரில் போய் ஒர்க் பண்ண போகிறோமோ, எந்த ஊரில் வந்து கெரியர் பண்ணிக்க போகிறோமோ அந்த ஊருடைய மொழியை தெரிந்து கொள்வதில் வந்து தவறு ஒன்றும் கிடையாது. அது பிடிக்க மாட்டேன், நான் பேச மாட்டேன், அது பேசாமலே நான் சமாளிப்பேன், அந்த மாதிரி சொல்கிற கேட்டகரி இருக்கிறாங்க. அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அது வந்து it is not a crime. அதே வேளையில் வந்து எந்த ஊரிலே போய் நம்ம பணிபுரிகிறோமோ அந்த ஊரிலே என்ன புதிய மொழி பேசுகிறார்களோ அந்த மொழியிலே வந்து ஒரு சிலவற்றை கற்றுக்கொள்வது, அந்த மொழி பேசிக்காக பேசக்கூடிய திறமையை வளர்த்துக்கொள்வது மற்றவர்களுக்கு என்னவோ கிடையாது, நமக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அதே விஷயம்தான் இங்கிலீஷ்லேயுமே. இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ்னால் ரொம்ப ஷோ காட்டுறேன் அப்படிங்கிறதெல்லாம் மாறி ஒரு ஜாப் இன்டர்வியூ போகணும், ஒரு பேசிக் இமெயில் எழுதணும், ஜாப் இன்டர்வியூக்கு ஒரு வேலை தேடி ஒரு அப்ளிகேஷன் அனுப்பணும், ஃபோன் பண்ணி அந்த கம்பெனியில் வந்து வேக்கன்சி இருக்கான்னு கேட்கணும், இப்படி பலவாறான விஷயங்களுக்கு வந்து ஆங்கிலம் மிக மிக முக்கியமாக இருக்கிறது. பேசிக் இங்கிலீஷ். நான் ஆங்கில புலமைனாக்க வந்து ஒரு ஆங்கிலத்தில் வந்து ஒரு பெரிய கதை கட்டுரை எழுதும் அளவுக்கு திறமை இருக்க வேண்டும் என்பதே கிடையாது. பேசிக் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் மிக மிக அவசியங்கிறதை வலியுறுத்துவதற்கு தான் இந்த காணொளி போட்டிருக்கிறேன். ஒரு என்டையர் பிளேலிஸ்ட்டை உருவாக்கப் போகிறேன். இந்த இந்த சேனலில் வந்து இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, ஒகாபுலரி எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, பல்வேறு சுச்சுவேஷன்ஸில் வந்து எப்படி வந்து இங்கிலீஷ் பயன்படுத்தலாம் எளிதிலே. அதாவது பெரிய ராக்கெட் சயின்ஸ் எதுவுமே கிடையாது. யார் முயற்சி செய்தாலும் ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு வருடத்தில் வந்து மிகச்சிறப்பாக வந்து ஆங்கிலம் பேச முடியுங்கிற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோல் தான் இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோஸ்க்கு இருக்கும். இந்த சேனல் லைஃப் காம் ஸ்கில்ஸ் சேனலில் வந்து பலவிதமான வாழ்க்கை மற்றும் கெரியர் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் இருந்தாலும் கூட இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், ஆங்கில புலமையை வளர்த்து கொள்வது, ஆங்கில புலமை வளர்த்தாலே நிறைய விஷயங்கள் வளரும். அது ஒரு ஒரு காலேஜில் குரூப் டிஸ்கஷன் நடக்க போகுது, குரூப் டிஸ்கஷன் கேம்பஸ் இன்டர்வியூவில் வந்து நடத்துகிறாங்க, அப்போ வந்து அதில் நல்லா பண்ணணும். குரூப் டிஸ்கஷன் வந்து தமிழில் கூட பேசலாம், ஆனால் தமிழும் ஆங்கிலமும் கலந்து பேசுபவர்கள் அல்லது ஆங்கிலத்தில் ஓரளவுக்கு அறிவு இருப்பவர்கள் தான் ஹையர் பண்ணுவாங்க. இது கசப்பான உண்மை கூட. இது வந்து என்ன வந்து தாய்மொழியை பேசுகிறவங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாதா அப்படின்னு நம்ம வந்து ஒரு பெரிய அரசியல்லாம் பார்க்கலாமே ஒழிய, இன்றைக்கு அது தவிர நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வந்து அந்த பேசிக் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸை வளர்த்துக்கொள்வது மிக மிக நல்லது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் போடலாம். ஆனால் ஒரு சில டிப்ஸ் எப்படி இங்கிலீஷை வந்து எளிதில் வளர்த்துக்கொள்ளலாம் என்பதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான tips, basic tips for starters, for beginners. First வந்து ஆங்கில தொலைக்காட்சிகளை பார்ப்பது, ஆங்கில செய்திகளை பார்ப்பது. ஆங்கில செய்திகளை வந்து ஒரு நாளைக்கு ஒரு இருபது முப்பது நிமிடம் பார்ப்பது. அது வந்து இன்றைக்கி வந்து தொலைக்காட்சியில் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து யூடியூப்பில் ஆங்கில செய்திகள், இங்கிலீஷ் நியூஸ்னு சர்ச் பண்ணிங்கனாக்கா நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் இருக்கின்றன. அதை வந்து ஒரு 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 இருபது நிமிடம் முப்பது நிமிடம் ரெகுலராக ஒரு திவசத்தை ஒரு ஒரு தினத்தில் வந்து ஒரு பத்து நிமிடம் இருபது முப்பது நிமிடத்தை எடுத்து வைத்து அந்த செய்திகளை பார்க்கும் பொழுது அவர் எப்படி பேசுகிறார்கள், எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்க, இது போன்ற விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். புதிய வார்த்தைகள், என்ன வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்க, அந்த வார்த்தைகள் நமக்கு தெரியாத வார்த்தைகளாக இருந்தால் வந்து அந்த வார்த்தைகளை அந்த ஒரு ஃபோனில் டே மொபைல் ஃபோன்லேயே டிக்ஷனரி ஆப்லாம் நிறைய இருக்குது. அந்த டிக்ஷனரி ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ணி புதிய வார்த்தைகளை பற்றி கற்றுக்கொள்வது, ஒரு நாளைக்கு இரண்டு இரண்டு வார்த்தைகள் மூன்று வார்த்தைகள், இது போன்ற விஷயங்கள் வந்து பெரிய அளவிலே மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது உண்மையில் சொல்லப்போனால் வந்து நம்ம தமிழ் வழி பாடம் கற்றாலும் கூட ஆங்கி ஆங்கில புலமை வளர்த்தவர்களுக்கு இந்த சிறு ஸ்டெப் வந்து பெரிய ஒரு It will go a big வேன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்திலே, அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இன்னொன்று, தவறு செய்தால் கூட நம்முடைய வீட்டில் உள்ளவர்களிடம் ஆங்கிலத்திலே வந்து ஒரு சில வரிகள் பேசுவது, தினம் ஃபுல்லும் ஆங்கிலத்தில் பேசணும் கிடையாது. நம்ம கான்ஃபிடென்ஸை வளர்த்து கொள்வதற்கு வந்து அந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷன் எப்படி, தவறுகள் செய்யலாம். நம்ம தவறு செய்யும் போது வீட்டில் இருக்கவங்க வந்து அதை பற்றி பெரிதுபடுத்துறது கிடையாது. அதே மாதிரி தெரு நெருங்கிய நண்பர்கள் வட்டம், இரண்டு மூன்று நண்பர்கள் நெருங்கிய நண்பர்கள் இருந்தால் அந்த நண்பரிடம் பேசி வைத்து, சரி நானும் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து ஆங்கிலத்திலே பேசி பழகுவோம், அப்போ வந்து நம்முடைய ஆங்கில புலமை வந்து வளரும். இப்படி வந்து இதுவுமே வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முயற்சிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதே போல் ஆங்கில இந்த நான் கூகுள் நியூஸ் ஆப் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து எல்லாமே டிஜிட்டல் ஆகிடுச்சு. நம்ம வந்து பத்து அந்த காலத்தில் வந்து எங்கள் தந்தையார் இருந்தப்போ வந்து அவங்க வந்து டெய்லி வந்து ரெண்டு இங்கிலீஷ் பேப்பர் படித்தா அவனுக்கு இங்கிலீஷ் நல்லா வரும்னு சொல்லிட்டு அந்த இங்கிலீஷ் பேப்பரில் படித்து அந்த இங்கிலீஷ் பேப்பரில் வந்து என்ன செய்திகள் இருந்தது என்று அவருக்கு சொல்ல வேண்டும், அப்போ தான் அந்த நாள் முடியும். அந்த மாதிரி இப்போ வந்து டிஜிட்டல் ஆகிடுச்சு எல்லாமே. நீங்கள் வந்து ஒரு கூகுள் நியூஸ் ஆப் டவுன்லோட் பண்ணிங்கனாக்கா அனைத்து செய்திகளும் அந்த கூகுள் நியூஸ் ஆப்பில் டவுன்லோடு இருக்குது. அதிலே உங்களுக்கு பிடித்தமான செய்திகள் எந்த செய்தியாக இருக்கலாம், அரசியல் பிடித்தால் அரசியல், ஸ்போர்ட்ஸ் பிடிச்சா ஸ்போர்ட்ஸ், சினிமா பிடிச்சா சினிமா, என்டர்டெயின்மெண்ட் பிடிச்சா என்டர்டெயின்மெண்ட், டெக்னாலஜி அண்ட் சயின்ஸ். நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருந்தால் டெக்னாலஜி அண்ட் சயின்ஸ் சம்மந்தப்பட்ட செய்திகள், அதிலே வந்து எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்க, எப்படி புதிய புதிய வார்த்தைகளை பிரயோகப்படுத்துகிறார்கள், technical words, non technical words. அப்போ அந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸ் நமக்கு தெரியவில்லை என்றால் என்னவென்று கண்டுபிடித்துக் கொள்வது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்ட வார்த்தைகள், நான் டெக்னிக்கலாக வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வேர்ட்ஸ், இப்போ குவாக்மயர்னு சொல்லுவான், மிராக்கிள்னு சொல்லுவான், he was stuck in a deep ஷிட்டுன்னு சொல்லுவான். இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கலாம், ஆயிரக்கணக்கான வார்த்தைகள் இருக்குது. அதுவுமே கூட நம்ம வந்து வருகின்ற காணொலியை பார்ப்போம். இவற்றை வந்து அது அதனுடைய பொருள் என்ன என்று தெரிந்து கொள்வது மற்றும் அது மட்டும் இல்லாமல் திருப்பி திருப்பி இதை பார்க்கும்போதே வந்து தெளிவாக நமக்கு வந்து அந்த மொழி மேலே வந்து கான்ஃபிடென்ஸ் ஈஸியாக வந்துடும். நீங்கள் ஒரு இதை வந்து ஒரு ஒன்று ஒவ்வொரு வாரங்களும் முயற்சி செய்தாலே வந்து உங்களுக்கு அந்த மொழி பற்றிய ஒரு கண்ணோட்டம் மிகப்பெரிய அளவில் மாறுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. இது போன்ற சிறிய சிறிய விஷயங்களை செய்து செய்து பழகுங்கள். உறுதியாக அந்த நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இன்றைக்கி எம்ப்ளாயபிலிட்டிங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. கிராஜுவேட்ஸ் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க, வேலைகளும் ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. ஆனால் அந்த வேலைகள் கொடுக்க தயாராக இருக்கிற கம்பெனி வந்து பேசிக் ஸ்கில்ஸ் இருந்தால் தான் வேலை கொடுக்க முடியும், எம்ப்ளாயபிலிட்டி இருந்தால் தான் அவன் வேலை கொடுக்க முடியுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம என்ன தான் நம்முடைய டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கலாம், நம்முடைய மார்க்ஸ் நம்ம வந்து டிஸ்டிங்ஷனில் பாஸ் ஆகிருக்கலாம். இந்த ஒரு சிலர் வந்து புரிந்து கொண்டு எழுதுவார்கள், ஒரு சிலர் வந்து அந்த உருப்போடுவதுன்னு சொல்லுவாங்க. அப்படி உருப்போடுவது, தட்டி தட்டி மனப்பாடம் செய்து எழுதுவது, எப்படி எழுதினாலும் வந்து மார்க்ஸ் வந்துடும். ஆனால் மார்க்ஸ் மட்டும் ஒரு அடிப்படையாக வைத்து ஹையர் பண்ணுறது வெகு சில கம்பெனிஸ் தான். உதாரணத்துக்கு வந்து இன்ஃபோசிஸ் போன்ற கம்பெனிகள் வந்து எழுபது சதவீதம் இருந்தால் கண்ணை மூடிட்டு எடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான கம்பெனிகள் வந்து கம்ப் கேம்பஸுக்கு வரும் பொழுது ஒரு இன்டர்வியூ, ஒரு குரூப் டிஸ்கஷன், குரூப் டிஸ்கஷன் நாலஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றா உட்கார வச்சு ஒரு குறிப்பிட்ட தலைப்பை கொடுத்து அந்த தலைப்பை பேச சொல்லி அவங்களுடைய ஸ்கில்ஸ் எப்படி இருக்குது, அவங்க இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் எப்படி இருக்குது, அவங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எப்படி இருக்குது, எப்படி பேசுகிறாங்க, ஆங்கிலத்திலே அவங்களது அடிப்படை ஆங்கிலம் எந்த அளவுக்கு அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, தூய ஆங்கிலம் தெளிவாக ஆங்கிலம் மட்டுமே பேசக்கூடாது. நீங்கள் தமிழ்லையும் பேசலாம், ஆனால் ஆங்கிலத்தை கலந்து பேசுவது, ஆங்கிலத்திலே வார்த்தை பிரயோகம் எப்படி இருக்கிறது, இவற்றையெல்லாம் மீறி செல்ஃப் confidence எப்படி இருக்கிறதுங்கிறத அசஸ் பண்ணி தான் வந்து வேலை கொடுக்கிறார்கள். அதுவே வந்து நான் சொன்ன மாதிரி நூற்றுக்கு பத்து அல்லது பதினைந்து பேர் தான் அதற்கான ஒரு ஒரு பேசிக் ஸ்கில்ஸை கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி communication skills are very very important. நம்ம வந்து இங்கே வந்து இங்குள்ள சூழல்கள், இங்குள்ள சோஷியல் சிஸ்டம், இங்குள்ள அமைப்புகள், நம்ம வந்து பள்ளி கற்ற முறை பன்னெண்டு பதினைந்து காலம் வந்து நம்ம நர்சரி ஸ்கூல்லேருந்து ப்ளஸ் டூ பாஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இருந்த அந்த சூழல், இவையெல்லாம் அந்த ஆங்கிலம் கற்பதற்கு ஒரு ஆப்ட் கிளைமேட், ஒரு சரியான ஒரு சுச்சுவேஷனாக இல்லை என்று சொன்னாலும் கூட அதை தாண்டி ஒரு வேலை தேடும் நிலை வரும் பொழுது, ஒரு ஒவ்வொரு வேலையில் ஒவ்வொரு கட்டத்திலும் புதிய புதிய வேலைகள் தேடி போகும் பொழுது ஆங்கிலம் மிக மிக அவசியம், எந்த சந்தேகமே கிடையாது. அந்த ஸ்கில்ஸை வளர்ப்பது தான் இந்த சேனலுடைய நோக்கம். மீண்டும் சொல்லுகிறேன், நான் இந்த சிறிய காணொலியில் போட்ட ஒரு சில டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உறுதியாக வந்து உங்களுடைய இங்கிலீஷ் confidence பெரிய அளவிலே அதிகரிக்கும், உங்களுடைய ஆங்கில புலமை பெரிய அளவிலே அதிகரிக்கும். கூகுள் நியூஸ் நியூஸ் ஆப்பை வந்து ஃபோனில் டவுன்லோட் பண்ணுங்கள், ஒரு டிக்ஷனரி ஆப்பை வந்து ஃபோனில் டவுன்லோட் பண்ணுங்கள், தொலைக்காட்சி செய்திகளை வந்து யூடியூப் காணொலியில் பாருங்கள். இல்லை சமயம் இருந்தால் வீட்டில் இருந்தீங்கன்னாக்கா வீட்டிலேயே கூட இங்கிலீஷ் சேனல்ஸ் பாருங்கள், இங்கிலீஷ் மூவிஸ் பாருங்கள். இது எல்லாமே வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், அது சந்தேகமே கிடையாது. ரொம்ப ரொம்ப பேசிக் டிப்ஸ்ன்னு நினைக்கலாம், ஆனால் இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஆங்கிலத்தில் இந்த பேபி ஸ்டெப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தை முதல் முதலாக அடி எடுத்து வைப்பது போல் ஆங்கில புலமையை வளர்த்துக் கொள்வதற்கு language skills, confidence, interview skills இவற்றையெல்லாம் வளர்த்துக் கொள்வதற்கு மிக மிக அவசியம் இந்த பேசிக் இங்கிலீஷ் ஸ்கில்ஸ் அல்லது லாங்குவேஜ் ஸ்கில்ஸுங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. உங்கள் நேரத்துக்கு நன்றி. உறுதியாக இது சம்மந்தப்பட்டு பல புதிய காணொளிகளை நான் வெளியிடுகிறேன். உங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.